நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் அனுகிரகித்த திருப்பாவை நம் பாதகங்களையெல்லாம் போக்கி பரமனுடைய அடியையே பெற்றுக் கொடுக்க வல்லது. 30 பாசுரங்கள் உள்ள திருப்பாவையில் முதல் 5 பாசுரங்கள் அவதாரிக்கை, அதாவது முன்னுரை. இந்த மாசம் மார்கழி மாசம். அதனுடைய ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரமாக அனுபவிப்பது நெடுநாட்களாக வழக்கத்தில் உள்ளது. பக்தி பெற வேண்டும், பகவானை நோக்கி முன்னேற வேண்டும், அவர் அருள் வேண்டும். அப்ப பாசுரத்தை மட்டுமே சொன்னா போருமா, அல்லது அதனுடைய ஆழ்ந்த அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அது இந்த கலியுகத்துல கஷ்டமா இருக்கேன்னு தோணும். ஆனால் அதனுடைய ஆழ்ந்த செறிவான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னால் அப்ப ஆரோத்தர் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு, அதை நாம கேட்க வேண்டி உள்ளது. ஆனா அதெல்லாத்தையும் நான் கேட்டு காட்டாலே எனக்கு பக்தி இருக்கே, அந்த பக்தி போராதா? அது கண்டு பெருமாள் அனுகிரகிக்க மாட்டாரா? ஏன் ஞானத்தை வளர்த்து கொண்டுதான் பக்தி இருக்க வேணுமா? நேரையே பக்தி இருந்தா போராதா என்ன கேள்வி வரும். அதனால ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கு பல பேருக்கு ஆசை இருக்கலாம், அத்தோட நிறுத்தக்கூடாது. அந்த ஞானமே முதிர்ந்து பக்தியாய் காதலாய் அவா வேட்கை என்கிற அளவுக்கு பெருமானிடத்துல நெருங்க வேண்டும். என்னத்துக்காக இதை இப்ப சொன்னேன்னால், ஆண்டாளுக்கு என்ன ஞானம் ஏற்பட்டு பக்தி வந்திருக்கும்? வயசே 5 வயசு பெண் குழந்தை எத்தனை நாள் போய் யாரிடத்துல கேட்டிருக்க முடியும்? அப்போ ஒன்றும் பெரிய அறிவின் முதிர்ச்சியெல்லாம் வந்திருக்காதே. ஆனா ஆண்டாள் சொல்றதை கேட்டு பக்தி பக்தின்னு சொல்லிட்டு இருக்கோம் என்னால், இதெல்லாம் இப்ப நான் சொல்லிட்டு இருந்தது நாம சற்றே முயற்சி பண்ணி முன்னேறதை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஆனா ஆழ்வார்களை பொறுத்தவரை நேர பகவான் மயர்வர மதிநலம் அருளுகிறார். பெருமானே நிருகேதுக்கமாக இவர்களிடத்தில் எதையுமே எதிர்பாராமல் எத்தனை ஜென்மத்துல அவ என்னென்ன சேர்த்து வச்சிருந்திருக்காளோ அது அத்தனை ஜென்மத்தினுடைய பலம். அதனால் ஆழ்வார்கள் மயர்வரா மதிநலம் அருளினார்கள். அவர்களிலே ஆண்டாளுக்கு தனி சிறப்பு. ஆழ்வார்களாவது கொஞ்சம் முயற்சி எடுத்திருக்காங்கிறத சொல்லலாம். ஆனா 5 வயசு ஆயிருக்கிறபடியால ஆண்டாளுக்கு தன் முயற்சிங்கிறதே கிடையாது. அப்ப பகவானுடைய அருள் தான் அத்தனையுமா நிறைஞ்சிருந்திருக்கு. இப்படின்னு ஒண்ணு இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுப்போம். அதற்குத்தான் ஆண்டாள் இப்ப மார்கழி நோன்புன்னு பேரிட்டு என்னென்ன பண்ணணும்னு கேளுங்கோ. இன்னைக்கு மார்கழி மாதத்தின் 2வது நன்னாள், திருப்பாவையின் 2வது பாசுரம். கிருத்திய அகிருத்திய விவேகம் செய்கிறாள். இன்னத்தை செய்யலாம், இன்னத்தை செய்யக்கூடாது. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருஷகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய். உய்யுமாறு எண்ணி நமக்கு கண்டிப்பா கிருஷ்ணானுகிரகம் கிடைக்க போகிறது. உய்தல், உய்வு, உஜ்ஜீவனம்னு சொல்றா. சம்ஸ்கிருதத்துல உஜ்ஜீவனம்ங்கிறதான் உய்யுமாறு எண்ண வேணும் என்ன ஆண்டாள் கூறுகிறாள். உய்தல், உய்தல்னா என்ன? முதல்ல ஜீவனத்தை தெரிஞ்சுப்போம், அப்புறம் உஜ்ஜீவனம்னா என்னன்னு பார்ப்போம். உத்கிருஷ்ட ஜீவனம் உஜ்ஜீவனம். ஜீவனம் வாழறது. உஜ்ஜீவனம்னால் வெறும் சம்பாதிச்சு சாப்பிட்டு வீடு கட்டி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது இல்லை. உத்கிருஷ்டான்னு சொன்னால உயர்ந்தான்னு அர்த்தம். எப்போ உயர்ந்த ஜீவனமோ அப்ப எதற்காக நாம பிறவி எடுத்திருக்கோமோ அந்த பிறவியின் பயனை அடைவதுதான் உஜ்ஜீவனம். பிறந்த இடத்துல வாழ்ந்துட்டு போயிடுறது ஜீவனம். ஆனா பிறந்ததன் பயனை அடைவது உஜ்ஜீவனம். அந்த பயனை அடைவது எது? பகவானிடத்தில் பக்தி ஏற்பட்டு இனிமே பிறவாமையை பெறுவது. வையத்து வாழ்வீர்கள். முதல்ல பதவுரை பார்ப்போம். பதபதார்த்தம். வையத்து இந்த பூலோகத்திலே வாழ்வீர்கள். இதை சொன்ன உடனே நமக்கு ரொம்ப வியப்பு. சாதாரணமா இந்த ஆன்மீகவாதிகள் பக்தர்கள் எல்லாரும் வையத்துல வாழ்ச்சியே கிடையாது, சம்சாரமே கசக்கும், ஏன் இந்த லோகத்துல இருக்கீள், எப்ப முக்தி அடைய போறீள்னு சொல்லிட்டு இருப்பா. நம்ம வாழற லோகத்தை வச்சுட்டே இருப்பாளோ இல்லையோ. ஆனா நல்ல மாறுதல் பாருங்க. வையத்து வாழ்வீர்கள், இந்த வையகத்திலே வாழ்வீர்கள்னால் இப்பதான் நம்ம கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கலாம். தேவையில்லை நமக்கு இந்த வையத்திலையும் ஏதோ வழி சொல்றவா இருக்கா போல் இருக்கு சுவாமி, இங்கேயும் நன்னா இருக்கணும், கிளம்பி போறச்சே இன்னும் நன்னா போகணும். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த குழந்தைகளா இருக்கிற, பெண்களா இருக்கிற, கோபிகைகளா இருக்கிற நாமும், இது நாம பண்ற நோன்பு, யாரோ பண்ண நோன்பு இல்லை, இது நாம பண்ணிட்டு இருக்கிற நோன்பு. நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. கிரிசைகள் கர்மங்கள். நம்முடைய பாவை நோன்புக்காக என்ன செய்ய போகிறோம்னு கேளுங்கள். செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்து என்ன பரமனடி பாடி. க்ஷீராப்தியிலே திருப்பாற்கடலிலே பைய ஒரு கர்ப்பிணி பெண் எப்படி மெதுவா சாய்வளோ, மெதுவா எழுந்திருப்பளோ, மெதுவா நகருவளோ, அதை போல திருப்பாற்கடல்ல மெதுவா சயனிச்சிருக்கார். மெதுவா பைய துயின்ற பரமன் மெதுவா துயின்று கொண்டிருக்கிறார். பையங்கிறது உயர்ந்த தமிழ் சொல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன், தன்னை காட்டிலும் மேம்பட்டவன் இல்லாதவன். பரோ மாஸ் மாதிதி பரமஹ. பர பரன ரொம்ப உயர்ந்தவன் அர்த்தம். பரோ மாஸ்மாதிதி தன்னை மேம்பட உயர்ந்தவனே கிடையாது, அதுக்குத்தான் பரமன்னு பேர். பார்க்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி, அந்த திருப்பாற்கடல் பெருமானுடைய திருவடிகளை பாடி பாடி என்னென்ன செய்ய வேண்டும்? நெய் உண்ணோம். இனிமே விரதத்துக்கு வேண்டியதெல்லாம் சொல்றா. நெய் உண்ணோம், நெய்யை சாப்பிட மாட்டோம். நெய் உண்ணோம், நெய்ன்றதே ஒரு ஒரு போக பொருள்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நெய் குத்தின்னு இருக்கா, சக்கரை பொங்கல் அப்படியே நெய் வளர்றது. இதே ஆண்டாள் ரெண்டாவது பாசுரத்தில் நெய் உண்ணோம்னு சொன்னவள் 27வது பாசுரத்தில் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து. சாமி பாரு, நெய்யை சாப்பிடணுங்கிறீரா வேண்டாங்கிறீரா? ரெண்டாவது பாட்டா இருந்தா வேண்டாம், 27வது பாட்டா இருந்தா வேணுமானால் வித்தியாசம் இருக்கே. நாங்கள் நோன்பு நோக்கும் போது நாங்களாக நெய் குடிக்க மாட்டோம். இது நோன்புக்கு இருக்கிற விதி. இந்த நோன்பு முடிகிற சமயத்துல நோன்புக்கு பிரசாதத்தை பரிச பகவான் கொடுக்க போறார். அவர் கொடுக்கிற சக்கரை பொங்கலை வாண்டான்னு சொல்ல மாட்டோம். இதுதான் ரெண்டுத்துக்கு வித்தியாசம். இப்போ நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நெய் குடிக்க மாட்டோம், பால் குடிக்க மாட்டோம். ஆண்டாளுக்கு தமிழ் நன்னா தெரியும். அப்ப நெய் குடியோம் பால் குடியோம்னா இருக்கணும். உண்ணோங்கிறது திடப்பொருளுக்குன்னா இருக்கணும். நெய் உண்ண மாட்டோம்னு சொல்லலாமான்னால் ரொம்ப ஆச்சரியமா அர்த்தம் சொல்றார். இல்ல அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆண்டாளுக்கு அந்த ஊர்ல திருவாய்ப்பாடியில் நெய்யெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தே நாளாச்சான். நெய் திரவமா இருக்குமா, கடினமா இருக்குமா, திடமா இருக்குமா, அது அவளுக்கு தெரியாது. அந்த ஊர்லயே நெய்யை பத்தி தெரியாதானால் கண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி நெய்யும் பாலும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சது. கண்ணன் பிறந்த அன்னிலேருந்து பெற்றறியே நம்பிரானே, யாரும் எத்தையும் பார்த்ததில்லை, அவர் வயத்துக்குள்ளதான் மொத்தமே இருக்கு. அப்ப நெய்யுங்கிறத ஆரம்பிக்கிறதுக்குள்ள அவர் சாப்பிட்டு போயிட்டா நெய்யை நாங்க பார்த்ததே இல்லையே. நெய்யை பார்க்காதனால அது குடிக்கணுமா சாப்பிடணுமானே தெரியலையே ஆண்டாளுக்கு இப்போ. அதனாலதான் நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி, இது ரெண்டையும் உண்ணோம்னு சொன்னாலும் இல்லையோ. வேகமா ஒருத்தர் பாட்டை சொல்லிட்டு இருந்தார், நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடோம். அப்படி சொல்லக்கூடாது சுவாமி, கொஞ்சம் மாத்தி மாத்தி இருக்கு பாட்டுல. இப்போ நாட்காலே நீராடி அப்படின்னா விடியற் கார்த்தால பொழுதுல நீர் ஆட வேண்டும். கார்த்தால பிராமே முகூர்த்தேச்ச உத்தாய மனசா சிந்தைய தரிமன்னு 3:45 4 மணிக்கு எழுந்திருந்து நீராட வேண்டும். அது காவேரிக்கு போறவா, தாமிரபரணிக்கு போறவா, பாலாத்துக்கு போறவா, போய் நீராடிட்டு வரணுமோ இல்லையோ. நீராடி நாட்காலே நீராடி மறுபடியும் மாத்திரா பாருங்க. மையிட்டு எழுதோம். மையிடுதல்ங்கிறதே ஒரு அலங்காரம் இல்லையோ, பண்ணிக்க மாட்டோம். நோன்பு நோக்கிறபடியா அலங்காரம் பண்ணிக்க மாட்டோம். மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், நெய் நாம் உண்ணோம், பால் நாம் உண்ணோம், மை நாம் எழுதோம். இல்லை, நாம் அங்கெல்லாம் இல்லை. ஆனா மலரிட்டு நாம் முடியோம். மலர் மட்டும் சொல்லச்சே நாமா முடிஞ்சுக்க மாட்டோம்னால் அப்பப்ப கண்ணன் சில பேருக்கு மலர் பிரசாதம் கொடுத்து சூட்டிக்கோன்னு சூட்டி விடுவாராம். அவர் சூட்டி விட வரும்போது இல்லை நாங்க நோன்பு நோற்றுட்டு இருக்கோம் இப்ப மாட்டேன்னு மறுக்க முடியுமா? அதனாலதான் மறுபடியும் அதே தான் அர்த்தம். இப்போ அவராக செய்ய வருவரானால் எத்தையும் மறுக்க முடியாது. அவர்னு பார்த்தா எதுவா இருந்தாலும் அவர் தான் முக்கியம். அதனாலதான் மலரிட்டு நாம் முடியும், நாமாக மலரிட்டு முடிக்க மாட்டோம். அவராக சூடிவிட வந்தால் தடுக்க மாட்டோம்னு அர்த்தம். மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும். யாரு நம்ம முன்னோர்கள் செய்யாதத்தை செய்யவே மாட்டோம். இது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அந்தந்த அவாவாளுக்கு குலம் இருக்கு, அவாவாளுக்கு மரபு இருக்கு. அதுல யார் யாரு பெரியவர்கள் எந்தெந்த நல்லது பண்ணிருக்காளோ அதை பண்ணுவோம். அந்தந்த குலத்துல இருக்கிற பெரியவர்கள் என்னென்னத்தை தவிர்த்திருக்காளோ அதை தவிர்த்துருவோம். அப்ப நாங்க செய்யாதன செய்யோம்னால் எங்க முன்னோர்கள் செய்யாதத்தை இப்ப செய்ய மாட்டோம்.
ஏன்னா அந்த முன்னோர் நன்னா பண்ணிருப்பான்னு அர்த்தம். அவர்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், இப்ப செய்ய மாட்டோம், செய்யாதன செய்யும். அப்ப இங்க ரெண்டாம் பாட்டுல செய்யாதன செய்யும். 26ஆம் பாட்டுல பார்த்தீங்கன்னா மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். அங்க இருக்கு பாருங்க, மேலையார்னு சொன்னா முன்னோர்கள்னு அர்த்தம். அப்ப முன்னோர்கள் செஞ்சுட்டு இருக்கிறத நாங்க செய்வோம், செய்யாதன செய்யோம், அவர்கள் செய்யாதத்தை தவிர்த்துடுவோம். இந்த பண்பாடு நமக்கு வரணும். அப்ப நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம். இன்னும் ரொம்ப முக்கியம், தீக்குறளை சென்று ஓதோம். யார் இடத்துலையும் போய் இன்னொருத்தரை பத்தி கோள் சொல்லவே போறதில்லை. தீக்குறள்னால் இவ இப்படி தப்பு பண்றாளா, அந்த தப்பு நடக்கிறதா, இந்த தப்பு நடக்கிறதா அப்படின்னு நம்ம வீட்டுக்கு வந்தவாளிடத்துல பேசுறதோடு இல்லாமல் போய் போய் வேற சொல்லிட்டு விடுவாளாம். அப்ப நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம். போய் போய் சொல்லவே மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம். பின்ன கடைசியா என்ன செய்யணும்? ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து. ஐயம் பிச்சை, பகவானை பத்தி எல்லாருக்கும் சொல்லுவோம், பாகவதர்களை பத்தி எல்லாருக்கும் சொல்லுவோம். ஐயம் பிச்சை ரெண்டும் பொருள் ஒண்ணுதான். ஐயம்னாலும் கொடுக்கறது ஈதல், பிச்சைனாலும் ஈதல். ஆனா ரெண்டு தடவை சொல்றதுக்கு என்ன காரணம்னால், பகவானை பத்தி கொடுக்கறது ஐயம், பாகவதர்களை பத்தி கொடுக்கறது பிச்சை என்ன ரெண்டையும் மாற்றியும் கொள்ளலாம். இல்லைன்னா எப்படி வச்சுங்களேன், எல்லாருக்குமா கொடுக்கறது ஐயம், தேவை இருக்கிறவாளுக்கு பார்த்து பார்த்து கொடுக்கறது பிச்சை. ரெண்டு செய்ய வேண்டும் இல்லை. பாத்திரம் அறிந்து பிச்சை எடுன்னு சொல்லலையா? தேசே காலேச்ச பாத்திரேச்ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம்னு கண்ணன் கீதையில சாதிக்கிறார். இன்ன இடத்துல இன்ன காலத்துல இன்னாருக்கு கொடுத்தா பெருமை, இத்தத்தை செய்ய போறோம், இத்தத்தை செய்ய மாட்டோம். இதெல்லாம் தானே சரணாகதனுக்கு ஏற்பட்டுடும். ஆனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி இது விஸ்வாசா கோப்திருத்த வரணம் ததா கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே ஷட்விதா சரணாகதின்னு சொல்லணும் இல்லையோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுல இத்தத்தெல்லாம் செய்வேன், இத்தத்தெல்லாம் செய்ய மாட்டேன்னால் பகவானுக்கு பிடித்தமானவற்றை செய்வேன், அவருக்கு பிடிக்காதவற்றை தவிர்ப்பேன். இதுதான் சரணாகதங்கிறதும் சொல்ல வேண்டியது. அப்ப இன்னென்னத்தை செய்வோம், இன்னென்னத்தை செய்ய மாட்டோம். அதுல ரொம்ப முக்கியம் இது. மேலையார் செய்வனர்கள் செய்யாதன செய்யும், அவர்கள் என்ன பண்ணிருக்கார்களோ அதை மட்டும் செய்வோம்னது ரெண்டாவது பாசுரத்தின் அர்த்தம். ஆனால் இதற்கு முன்னாடி நேற்றைய பாசுரமே குறைச்சலாத்தானே சொல்லியிருக்கேன். ஓரிரண்டு அர்த்தங்களை முதல் பாசுரத்திலிருந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பாக்கி ரெண்டாவது பாசுரத்தினுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். நேற்றைக்கு பாசுரம் நாராயணனே நமக்கே பறை தருவான். நல்ல நாள் வாச்சதே. கண்ணன் கீதையில மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு சொல்லிட்டார். இந்த மாசத்துக்கு ஒரு பெருமை. தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது இந்த மாசம்தான். ஏன் எங்களுக்கும் விடியற்காத்தால தான். நாங்களும் 4 மணிக்கு எழுதி போயிட்டு வந்தோம் என்னால். ஆமா, நமக்கும் விடியற்காத்தாலே. ஆனா நமக்கு தினமுமே விடியற்கால வரும்.
அதெல்லாம் தேவர்களுக்கு விடியற்காலையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு வருஷம் போச்சுன்னா அவளுக்கு ஒரு நாள் போகும். நம்முடைய பகல் பொழுது, அதாவது நம்முடைய 6 மாசம் உத்தராயணம் தை மாசம் பிறந்து 6 மாசம் போனால் அவர்களுக்கு 6 மணியிலேருந்து ஆரம்பம் பகல் பொழுது. அது நமக்கு ஆடி மாசம் பிறந்து தட்சிணாயனம் படுத்தினால் தேவர்களுக்கு இரவு பொழுது. அப்ப நமக்கு ஒரு வருஷம் போனா அவர்களுக்கு ஒரு நாள் போறது. தை மாசம்ங்கிறது அவர்களுக்கு காலை 6 மணின்னு இருந்தால் அப்ப நம்முடைய மார்கழி மாசம் என்னவா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. தை மாசம் 6 மணி அவளுக்கு விடிஞ்சுடுத்துன்னு வச்சுங்களேன். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற மார்கழி மாசம் அதுக்கு முன்னாடி இருக்கிற 1 மணி நேரம் 2 மணி நேரம் தானே இருக்கும். ஏன்னா ஒரு நாள்ங்கிறது 24 மணி நேரம். அந்த அவ நமக்கு 6 மாசம் அப்படின்னா 6 மாசம் போனா தான் அவளுக்கு 12 மணி நேரம் போறதுனால் 6 மாசத்துல எத்தனை மணி நேரம்னு கணக்கு பண்ணுங்க. அதை 12 மணி நேரம்னு சொன்னால் ஒரு மாசத்துக்கு எத்தனை மணி நேரம்னு பாத்துங்க. அப்ப நம்ம ஒரு மாசம் முன்னாடி இருக்கோமோ இல்லையோ, அது கார்த்தால 4ல இருந்து 6 மணி வரைக்கும். அப்ப அவர்களுக்கு விடியற்கார்த்தால பொழுது பிரம்ம முகூர்த்தம். அப்ப தேவர்களும் காலங்கார்த்தால எழுந்து அவர்கள் திருவாராதனத்துக்கு போற சத்துவோத்தர காலம். அப்ப சாத்விக குணம் சத்துவகுணம் நன்னா வளர்ந்திருக்கக்கூடிய காலம். அந்த நல்ல நாள் வாய்த்ததே மார்கழி மாசம் வாய்த்ததே. நம்முடைய மார்கழி மாசம்ங்கிறதே அவர்களுக்கு விடியற்காலை பொழுது. அந்த மார்கழியிலேயே நாம விடியற்காலையில வந்திருக்கோம். அப்ப நமக்கும் விடியற்காலை அவர்களுக்கும் விடியற்காலை, நேரத்தோட நேரம் என்னமா கூடியிருக்கு. அப்ப அந்த பாட்டிலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட பொதுவீர் போதுமினோ நேரழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அந்த ஊருக்கு கோகுலம்னு பேர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி. அந்த ஊர்ல பெருமை சேர்ந்துட்டே போறதான், செல்வம் சேர்ந்துட்டே போறதான். கண்ணனோட கூட விளையாடின இடம் மதுரா, கோகுலம், கோவர்தனம், பிருந்தாவனம், கோவர்தனோ கிரிவரா, யமுனா நதீசா, பிருந்தாவனஞ்ச மதுராச்ச புரி புராணி அத்யாபிஹந்த சுலபாக்கிருதினாம் ஜனானாம் ஏதே பவத் சரணச்சாரஜுஷ பிரதேசா. கூரத்தாழ்வான் அதிமானுஷஸ்தவத்தில் ஆச்சரியமா சாதிக்கிறார். இந்த இடம்லாம் உனக்கு போகிறதுக்கு கிடைச்சிடும் நினைக்கிறியா? கோவர்தனமும் யமுனைக்கரையும் ஆய்ப்பாடி என்கிற கோகுலமும் பிருந்தாவனமும் காமியவனமும் ஒன்னொன்னு கண்ணனுடைய திருவடிப்பட்ட இடம். பாக்கியம் இருக்கிறவாளுக்கு தான் கிடைக்கும். அப்ப அங்கேயே இருக்கிறவா, அங்க இருக்கிறவாளுக்கு எவ்வளவு பாக்கியம் இருக்கணும். சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். அதைத்தான் சீர்மல்கு மாய்ப்பாடின்னு ஏன் சொல்லுகிறாள்னால், இது வைகுண்டம் இல்லே, அங்க சீர் மல்காதான். ஆய்ப்பாடியில சீர் மல்குமா? சீர் மல்குகிற ஆய்ப்பாடி. ஆனா சீர் வைகுந்தத்துல இல்லை. வைகுண்டத்துல சீர் இல்லையானால் இல்லையே. ஆண்டாள் இப்ப பிறந்திருக்கிறது கோபிகைகளோட பிறந்திருக்கிறது ஆய்ப்பாடியில். ஆனால் கண்ணன் எங்கு வந்திருக்கார்? ஆண்டாள் வைகுந்தத்தை தேடி போனாளா? கண்ணன் ஆய்ப்பாடியை தேடி வந்தாரானால் ஆண்டாள் இப்ப வைகுண்டத்துக்கு போல. ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம்னு சொல்றோம். வைகுந்தத்துல இருக்கிறச்சே தான் பெருமாள் நித்தியசூரிகள் இடத்துல கூட சொல்லிக் கொள்ளாமல் ஆய்ப்பாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கீழே போய் பிறக்க போறேன்னுட்டு சூட்டு நன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே ஆங்கோர் மாயினால் ஈட்டிய வெண்ண தொடுவண்ண போந்தி மிலேற்றுவன்கூன் கோட்டிடையாடின கூத்து ஆனால் ஆயர்தம் கொம்பினுக்கேன்னு திருவிருத்தத்துல நம்மாழ்வாருடைய பாசுரம். வைகுந்தத்துல உட்காண்டே இருக்கிறச்சே ஆய்ப்பாடிக்கு வந்தாராம். அதைத்தான் எங்க ஆண்டாள் சொல்றது. கோபிகளே பாருங்க, நான் ஏன் தெரியுமா ஆய்ப்பாடிய சீர்மல்கும்னு சொன்னேன்? வைகுந்தத்தை விட்டுட்டு அவர் இங்க வந்துட்டார். அப்ப இந்தூர் சீர்மல்குமா வைகுந்தம் சீர்மல்குமா? அங்க இருக்கிறவா இங்க வருவா, இங்க இருக்கிற நாம அங்க போறதுக்கு விருப்பமே படலையோ இல்லையோ. அங்க இருக்கிறவா கண்ணனை சேவிக்கணும்னு ஆசைப்படுவா. இப்ப நம்ம யாரான இந்த பூலோகத்திலேருந்து வைகுந்தநாதனை பூலோகத்துல சேவிக்கணும்னு ஆசைப்படுவோமோ? பட் அதை அங்கவே பார்த்துப்போம் சுவாமி, அவரெல்லாம் இங்க வேண்டாம், இங்க எங்க பெருமாள் இருக்கார் நாங்க சேவிச்சிருக்கிறோம். அப்ப வைகுண்டத்தில் அவர் அங்க எங்க இருப்பாரோ அதப்படி அங்க பாத்துக்கிறோங்கிறாளோ இல்லையோ. அதனால சீர்மல்கும் ஆய்ப்பாடினால் ஆய்ப்பாடிக்கு தனி சிறப்பு, கண்ணனே இறங்கி வந்தபடியால். அப்ப வைகுந்தத்தை காட்டிலும் ஆய்ப்பாடி வேண்டாம். வைகுந்தத்திலிருந்து அயோத்திக்கு வந்தார். அப்ப அயோத்தி சீர்மல்கும் அயோத்தின்னு சொல்லலாமானால் ஆண்டாள் இல்லை என்கிறாள். ஆய்ப்பாடிதான் சீர்மல்கும், அயோத்தி சீர்மல்காது. ஏனெனில் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, விஸ்வாமித்திரர் இவர்களுக்கு தானே அயோத்தியில சேவை. நானும் நீங்களும் போன அயோத்தியில சேவை இல்லை. வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாலிரத காஷ்யப காத்தியாயனஹா சுயஜ்ஞ கௌதமோ விஜயஸ்ததா, இந்த 8 பேருக்கு சேவை சாதிப்பார். நம்மாட்ட எடக்கை வலக்கையே தெரியாதே. கோபிகா ஸ்திரீகளுக்கு எது வலக்கை யோசிச்சு யோசிச்சு பாப்பாளாம், எது எடக்கை இன்னும் யோசிச்சு பாப்பாளாம், எதுன்னு சொல்ல தெரியாது என்னால். அப்ப உங்களுக்கெல்லாம் அயோத்தியில இடம் இல்லை, ஆய்ப்பாடிக்கு போயிடுங்கன்னுட்டா. அப்ப நமக்கு எங்க இடம்? கையே தெரியாதே. அவளுக்கான எடக்கை வலக்கை தெரியாது, எனக்கு இன்னும் கை எதுவுன்னே தெரியாது. அப்ப நான் அயோத்திக்கு போக முடியுமா வைகுந்தத்துக்கு போகலாமான்னால்? வைகுந்தத்துக்கு போக முடியாது. நித்த சூரிகளுக்குத்தான் சேவை சாதிப்பார். பார்க்கடலுக்கு போக முடியாது, தேவர்களுக்குத்தான் காட்சி கொடுப்பார். அயோத்திக்கு போக முடியாது, வசிஷ்டாதி ரிஷிகளுக்குத்தான் கொடுப்பார். ஆய்ப்பாடி எங்களுக்குன்னு இருக்கிற ஊரும் இல்லையோ. அப்ப நமக்குன்னு அடியோமுக்கே எம்பெருமான் அல்லீரோ இந்த ஊரீரேன்னு பாசுரம். எங்களுக்குன்னு பெருமான் எந்த இடத்துல வந்திருக்காரோ அதைத்தானே நான் ஏற்றமாக கொண்டாடுவோம். அதனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி. இன்னொரு அர்த்தம் சொல்லலாம், ஆய்ப்பாடியில சீர் மல்கிறதுனால் அயோத்தியில சீர் மல்காது. அயோத்தியில் ஜனங்கள் எல்லாம் ராமனிடத்தில் எதை கண்டு ஆட்பட்டார்கள்? ராமனுடைய எதுக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கா? குணங்களுக்கு. ராமனுக்கு இருக்கிற சௌசீல்யம், வாத்சல்யம், வீரியம், சௌரியம், பராக்கிரமம், வித்வத்து, என்ன குணம், என்ன நேர்மை, என்ன சத்தியம், என்ன பராக்கிரமம், அப்படிப்பட்ட நல்ல குணங்களுக்கே தோற்று அயோத்தியா அயோத்தியா அயோத்தியா, ராமோ ராமோ ராம இதி பிரஜானாம் அபவன் கதாக ராமபூதம் ஜெகதபூது ராமே ராஜ்யம் பிரசாசத்தின்னு சொல்ற இல்லையோ. அப்ப அயோத்தி அத்தனையும் ராமனுடைய குணங்களுக்கே ஆட்பட்டவர்கள். ஆனா திருவாய்ப்பாடி கோகுலத்துல கண்ணனுடைய குணத்துக்கா நன்னா திருடுவார், நன்னா பொய் சொல்லுவார், கண்ணுக்குட்டியினுடைய வால்ல பட்டாசு கட்டி விட்டுடுவார், யாரானு மாட கறந்துட்டு இருந்தாள்னா பின்னங்கால அவுத்து விட்டுடுவார். எந்த பெண்ணான்னு போனிருந்தா ஜடப்பண்ணல் பிடிச்சு இழுத்து விடுவார். இதெல்லாம் பண்ணுவாரோ இல்லையோ? அப்ப இந்த ஊர் கண்ணனுடைய தோஷங்களுக்கே தோற்ற ஊர். இங்க யாரு எதை கொண்டாடுவாள்னா, எங்க ஊர் கண்ணன் என்னமா திருடுவார் தெரியுமோ, எங்க ஊர் கண்ணன் என்னமா ஜடபின்னலை பிடிச்சு இழுப்பார் தெரியுமோ, இப்படியே சொல்லுவாளாம். ஆனா அயோத்தியில இருக்கிறவா, எங்க ராமன் எப்படி 14,000 பேரை கொன்னார் தெரியுமோ, எங்க ராமன் வசிஷ்டர் இடத்துல எப்படி படிச்சார் தெரியுமோ, இவா சொல்லுவாளாம். எங்க கண்ணன் இன்னி வரைக்கும் பள்ளிக்கூடம் போனதே இல்லை தெரியுமோ, இதுதான் இவாளுக்கு. அப்ப ரெண்டுல எது வசதிங்கிறார்னால், ராமனுடைய குணங்களை கொண்டாடிய ஊர் அயோத்தி. ஆனா கண்ணனுடைய தீம்புகளை, கண்ணனுடைய தோஷங்களை கொண்டாடிய ஊர் ஆய்ப்பாடி. அப்ப நான் எந்த ஊரை வசதின்னு சொல்லணும்? இப்போ தோஷங்களை கொண்டாடின ஊர் தானே இன்னும் நெருக்கம்னு அர்த்தம். கிருஷ்ணனுடைய ஆணை எப்போதும் செல்லுபடியாகும் ஊர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி என்றால் நம்ம வீடு அப்படி இருக்கணும்னு அர்த்தம். ஆய்ப்பாடி தான் அப்படி இருக்கணுங்கிற தேவையில்லை. என் வீட்லையும் இதே போல நம்ம 4 பேர் 6 பேர் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டார் சீர்மல்கும் இல்லம், இதுவே ஆய்ப்பாடி தானே. இன்னொரு அர்த்தம் சொல்றார், சீர்மல்கும் ஞானத்துக்கு பிராதான்யமா பக்திக்கு பிராதான்யமானால் அந்த ஊர்ல ஞானம் கலந்த பக்தி வந்துடுத்துனால் ஞானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ஞானத்தை காட்டிலும் பிரேமத்துக்கு பெருமை இருக்கும் ஊர். அப்ப சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள், ஞானத்தை காட்டிலும் பக்திக்கே பெருமை இருக்கிற ஊர் செல்வ சிறுமியர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். செல்வ சிறுமியர்கள் என்ன ஒரு 2 கோடி 3 கோடி இருக்குமா? ஏதோ பாட்டை பார்த்தா அதிகமான செல்வம் இருக்கிறதா தெரியறதே. இந்த செல்வம் என்ன செல்வம்னால் செல்வ சிறுமீர். கண்ணன் பிறந்திருக்கிற நேரத்துல பிறந்தாலும் இல்லையோ, அதான் செல்வமா. இப்ப நம்மளாம் கூட தான் பிறந்திருக்கோம். கண்ணனுடைய சமகாலத்துல பிறக்கலையே, அவன் பிறந்த போதே கூட பிறந்து அவரோட விளையாடி அவரோட என்னென்ன பாடி ஆடி சாப்பிட்டு அவர் கை வெண்ணெய் எடுத்து தாங்க சாப்பிட்டு தங்க கை வெண்ணெய் அவளுக்கு கொடுத்து என்ன பாக்கியம். நடுவுல இப்ப கண்ணனே உட்காந்து நம்ம சுத்தி உட்காந்து இதெல்லாம் சாப்பிட்டு நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையோ, மூச்சே விட்டுட்டாப்புல இருக்கும். அப்படியா சுவாமி, அந்த நிமிஷம் அப்பனா எனக்கு மூச்சே அடங்கி போடும் சுவாமி. இந்த மாதிரி மட்டும் ஏதான் நடந்தது. ஒண்ணும் வேண்டாம், திருப்பதியில சீனிவாசரை சேவைக்கு போறோம். அவர் திடீர்னு வாயை திறந்து வந்திருக்கியாமே, வந்துடுறியா இப்படின்னா என்ன ஆகும்? இப்போ விதிர்த்து போடுவோம், பதில் என்ன சொல்றதுன்னே தெரியாது இல்லையோ. வந்திருக்கியாமேயே தாங்காது, இதுக்கு மேல வந்துடுறியான்னாருனால் அப்பதான் யோசிப்போம், பேத்தி கல்யாணம் வச்சிருக்கமே வந்தலாமா கூடாதானால், ஓ திருவேங்கடமுடையான் இடத்துல போயிட்டும் பேத்தி பேரன் கல்யாணம் தானா, அது அவர் நடத்தி வைக்க மாட்டாரா என்னமோ, இவர் பார்த்து கல்யாணத்தை வச்சிருக்கா மாதிரியும் பேர் இவர் மாப்பிள்ளைய பார்த்தா பாரியும், அது அவர்கிட்டயே என்ன இருக்கோ தேவரீர் பார்த்துக்கா இதோ வரேன் அப்படின்னு சொல்றதுக்கு தயாரா இருக்கணும் இல்லையோ. அப்ப செல்வ சிறுமியர்கள்னால் சிறுமியர்கள், சிறுமியர்களா இருக்கிறதே செல்வம். கண்ணனோட பிறந்திருக்காளோ இல்லையோ, அவன் பிறந்த காலத்தில் பிறந்தது செல்வம். ரெண்டாவது செல்வம் சிறுமியர்கள் இளையவர்களா, ஏன்னா அவனோட பிறந்த காலத்துல வயசானவா இருப்பாளோ இல்லையோ, கண்ணனோட இருந்த காலத்திலே வயசானவா இருந்திருப்பாளே. ஆனா இவர்கள் வயசானவர்கள் இல்லை, சிறுவர்களாம். அதுவே ஏற்றம். கண்ணனுக்கு சின்னவாளை தான் ரொம்ப பிடிக்கும். அதை விட ஆண்களா பிறக்காம பெண்ணா பிறந்தீர்களே மகாபாகியம்.
இப்ப வியாக்கியானத்துல சொல்றது செல்வ சிறுவர்கள் இல்லை, செல்வ சிறுமீர்கள். ஏன்னா அந்த ஊர்லயே பிள்ளை குழந்தைகள்லாம் இருக்கா, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த ஊர்ல மட்டும் பெண் குழந்தை பிறந்தா தான் ஏற்றம். அதுதான் கண்ணன், அதுதான் பாரதம், அதுதான் பெருமை. அப்ப சீர்மல்கும் ஆய்ப்பாடின்னு யாரோ ஒருத்தர் பெண்ணுக்கு என்ன நடந்திருக்கு ஆணுக்கு என்ன நடந்திருக்குன்னு மேடை பேச்சு பேசின்னு இருக்கிறதெல்லாம் நம்பின்னு இருக்கிறதுக்கா நாம ஆளு. இதோ ஆண்டாள் நேர படிச்சிருக்கிறது சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அப்ப அவன் பிறந்த காலத்தில் பிறந்தீர்களே, சிறுவர்களாக பிறந்தீர்களே, ஆண்களாக பிறக்காமல் பெண்களாகவும் பிறந்தீர்களே, அதுதானே கண்ணனுக்கு பிடித்தம். செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் நாராயணன். நாராயணனே நமக்கே பறை தருவான். நமக்கு பிராபியம்ங்கிற பறை கைங்கரத்தை பகவானே கொடுப்பான், அவரே கொடுப்பார், நமக்கு தான் கொடுப்பார். அப்ப நாராயணன் ஒருத்தர், நாம் பலர். இப்படி பல கோடி மக்களுக்கும் நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் என்று கொடுக்கிறார், கொடுக்கிறார், கேட்டதை கொடுக்கிறார், பிராபியமா தன்னையே கொடுக்கிறார். ஆனா அவர் கொடுப்பார். அதுக்கு நாம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்கிறீர்களா? நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம், மலரிட்டு நாமுடியோம், செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்னோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து இன்னென்னத்தை செய்யலாம் இன்னென்னத்தை செய்யக்கூடாதுன்னு பிரிச்சு கொடுத்தது. இரண்டாவது நாள் இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் என்ன சொல்லணும் என்னங்கிறத, இது ஒரு பாசுரம் பின்னாடி தான் எப்பவும் போகும். நடுவுல ஏதோ ஒரு நாள் இத்தையும் அத்தையும் ஒரு அரை மணி கூட சொல்லி அன்னிக்கத்தை சரிப்படுத்திக்கலாம். இப்போதைக்கு ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு இனி நாளை முக்கியமான பாசுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் திருவிக்கிரம பெருமானுடைய அனுபவம், நாட்டாருக்கு நீங்காத செல்வம் நிறையும்னு ஆண்டாள் அனுகிரகிக்கிறாள். என்னங்கிறதை விண்ணப்பம் பண்ணுகிறேன். இப்போது அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாதர் முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசனே பூயாது நித்யஸ்ரீர் நித்தியமங்கலம்.